எனக்கு பிடித்த அனைத்து ஆண் பெண் சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். நமது நாட்டில் கூட்டு கொள்ளையர்களாக செயல்பட வாய்ப்பாக இருக்கும் சாதி போன்ற கட்சி என்னும் பிரிவினவாத கூட்டங்களையும் அதற்கு ஆதரவாக செயல்படும் திட்டங்களையும் அப்புறப்படுத்த சகோதர சொந்தங்களே, நீங்கள் மனசு வைத்தால்தான் அது நடக்கும். அதற்காக சாதி மதம் பார்க்காமல் அனைத்து சகோதர சொந்தங்களும் கட்சி என்னும் தனித்தனியாக இயங்கும் சாதி போன்ற கட்சி கூட்டங்களுக்கு வாக்களிக்காமல் அனைத்து சகோதர சொந்தங்களும் சுயாட்ச லட்சியத்தை ஆதரித்து நம் நாட்டையும் நம்மையும் பாதுகாத்து கொள்ள வேண்டி பொட்டாம் பொதுவாக இருக்கும் நோட்டாவுக்கே உங்கள் வாக்கை செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். சுயாட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.